என்னோட திருமணத்தால் பட்ட வே*தனை, தப்பு தப்பாக பேசாதீங்க, நடந்தது இதுதான். இந்த மாதிரியா நடிகை பிரியாமணி பார்த்தீங்கன்னா உருக்கமாக ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பருத்தி வீரன் திரைப்படம் மூலியமாக பெரிய அளவில் பிரபலமானவங்க தான் நடிகை பிரியாமணி. இவங்க தன்னுடைய திருமண வாழ்க்கை குறித்து பரவி வந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இந்து மதத்தை சார்ந்த பிரியாமணி முஸ்தபா ராஜ் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால பலருமே இது லவ் ஜிகாத் இந்த மாதிரியா தன்னை குறித்து பேசிட்டு வர்றதாகவும், ஆனால் உண்மையிலேயே அப்படியெல்லாம் எங்களுக்குள்ள நடக்கலை அப்படிங்கிற மாதிரியா பிரியாமணி விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. நடிகை பிரியாமணி இப்போது தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உட்பட பல மொழி திரைப்படங்கள் அண்ட் சின்னத்திரை நிகழ்ச்சிகள்லையுமே பிஸியாக இருக்கிறாங்க. ரீசெண்டாக ஹிந்தியில் வெளியான the family man series மூலியமாக பிரபலமாக இருந்தாங்க. அதே நேரத்தில் சினிமாவில் வெற்றிகரமாக இயங்கிக்கிட்டு இருக்கிற பிரியாமணியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அடிக்கடி பேசி பொருளாக மாறும் இணையத்தில். அதுக்கு காரணம் பிரியாமணி இந்து மதத்தை சேர்ந்தவங்க. ஆனால் அவங்களுடைய கணவர் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேருமே காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. முஸ்தபா அப்படிங்கிறவரை கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரியாமணி காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பெங்களூரில் நடந்த IPL போட்டியப்போ முதல் முறையாக முஸ்தபாவும் பிரியாமணியும் சந்திச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் இடையே நல்ல நட்பு இருந்த நிலையில் மெல்ல மெல்ல அது காதலாக மாறிச்சு. இந்த நிலையில தான் கடந்த 2016ஆம் ஆண்டு மே 27ஆம் தேதி நிச்சயதார்த்தம் செஞ்சுக்கிட்ட பிரியாமணி சரியாக ஒரு வருஷம் கழித்து ஆகஸ்ட் 23, 2017ஆம் ஆண்டில் தான் முஸ்தபாவை திருமணம் செஞ்சாங்க. இவங்களுடைய திருமணம் அந்த நேரத்தில் பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டு பல சர்ச்சைகளுமே எழுந்தது. பிரியாமணியோட கணவர் மேலே லவ் ஜிஹாத் குற்றச்சாட்டுமே எழுந்தது. இதுக்கு மறுப்பு தெரிவித்து பேசின பிரியாமணி, நாங்கள் ரெண்டு பேருமே காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டோம், ஆனால் எங்களுடைய திருமணத்தை பலருமே லவ் ஜிகாத் இந்த மாதிரியா விமர்சிக்கிறாங்க. ஒருத்தரோட மத நம்பிக்கையை பயங்கரவாதம் அப்படி இல்லைன்னா தவறான சித்தாந்தத்தோட ஒப்பிடுறது தவறு. ஏன்னா இஸ்லாமியர்கள் எல்லாரையுமே IS அல்லது ஜிகாத்தோட ஒப்பிட முடியாது இந்த மாதிரியா பிரியாமணி தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பிரியாமணி பருத்திவீரன் திரைப்படம் மூலியமாக தான் தமிழில் அறிமுகமாக இருந்தாங்க. தன்னுடைய யதார்த்தமான நடிப்பின் மூலியமாக முத்தழகா ரசிகர்களுடைய மனசை கவர்ந்துட்டாங்க. முதல் திரைப்படத்திலேயே ஒருத்தங்களால் இவ்வளோ நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியா வியந்து பார்க்குற அளவுக்கு பிரியாமணியோட நடிப்பு தத்ரூபமாக அந்த படத்தில் இருக்கும். அதுலேயும் கார்த்தி பின்னாடி இவங்க சுற்றுறதும், அதுக்கப்புறமா கார்த்தி தன்னை புரிஞ்சுக்கிட்டு தன்னை காதலிக்கும் போது இவங்க பிகு பண்ணும்போது அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் பிரியாமணிக்கு அதிகமான ரசிகர்கள் உருவாகிட்டாங்க. இப்பயுமே பல திரைப்படங்களில் பிரியாமணி நடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே ஒரு சில ரியாலிட்டி ஷோஸ்லையும் நடுவராக கலந்துக்கிட்டு கலக்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த நிலையில தான் அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை குறித்து பிரியாமணி கண்கலங்க பேசினது இப்போ பலருடைய கவனத்தையுமே ஈர்த்துட்டு வருது. ஸோ அந்த வீடியோவில் என்னை பற்றி கிளம்புன சர்ச்சைகள் என்னை மட்டும் பாதிக்கிறது கிடையாது, என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய குடும்பம் எல்லாத்தையுமே அது அந்த பாதிப்பு போய் சேருது. அந்த நேரத்தில் என்னுடைய கணவர் மட்டும்தான் எனக்கு ஆறுதலாக இருந்தார். நீ ஏன் கவலைப்படுற, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை தாண்டி தான் அது உன்னை வரும், நான் உன்னை கவலைப்பட விடமாட்டேன் இந்த மாதிரியா சொன்ன பிரியாமணியினுடைய கணவர் தான் பிரியாமணியினுடைய குடும்பத்தினருக்கும் ஆறுதல் சொல்லியிருந்தார். இந்த மாதிரியா பிரியாமணி பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருந்தாங்க. இது குறித்த கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.